கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு விலையேற பெற்றது அப்படின்னா, எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 7ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 6ஆம் அதிகாரத்துல கிதியோன் மீதியானியருக்கு பயந்து போய், இஸ்ரவேல் தேசத்தினர் எல்லாம் விதைகளை விதைப்பார்கள். They want to see a harvest. ஒரு அறுவடையை பார்க்க நினைப்பார்கள். அந்த அறுவடையை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக, நாளைக்கு காலையில் அறுவடை, நாளைக்கு காலையில நமக்கு எல்லாருக்கும் நன்மை வரப்போகிறது அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது இரவு நேரங்களில் மீதியானியர் வந்து அவைகளை நாசப்படுத்தி விடுவார்கள். இப்படி இருக்கும்போது கர்த்தர் சொல்கிறார், உன்னை ஒரு சேனையாக நான் மாற்றுகிறேன். தன்னுடைய குடும்பத்திற்கு ஏதாயிலும் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி மீதியானியருடைய கரங்களிலிருந்து எப்படியாவது கொஞ்சத்தையாவது விடுதலையாக்கி என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய குடும்பத்திற்கு நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கிதியோன் இருக்கும்போது கர்த்தர் சொல்றார், பராக்கிரமசாலியே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை ஒரு மனுஷனை ஒன் மேன் ஆர்மியாக நான் மாற்றுகிறேன். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையிடத்திற்கு போ, அதை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். ஒரே ஒரு மனுஷன் இப்பொழுது மிகப்பெரிய சேனைக்கு விரோதமாய் மிகப்பெரிய காரியத்திற்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான். 10ஆம் வசனத்துல, போக பயப்பட்டாயானால் முதல் நீயும் உன் வேலைக்காரனாகிய பூராவும் சேனையினிடத்திற்கு போய். நல்லா கவனிங்க, இப்ப கிதியோன் இருக்கிறார். கிதியோனோடு கூட ஒரு கொஞ்சம் கூட்டம் இருக்கிறாங்க, ஒரு 30,000 பேர் இருக்காங்கன்னு வைங்க. இப்போ ஆப்போனன்ட்ல பல தேசத்தினர் கூடியிருக்கிறாங்க. அவங்க எப்படி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பைபிள் சொல்லுது, இந்த பூமியை வெட்டுக்கிளிகள் எல்லாம் மூடினால் எப்படி இருக்குமோ, ஒரு பெரிய பாளையத்தில் எதிரிகள் எல்லாம் வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. எதுக்கு? கிதியோனையும் கிதியோனுடைய ஆட்களையும் தூக்குவதற்கு, இல்லாமலாக்குவதற்கு ஒரு பெரிய கூட்டமே படையெடுத்து வந்து எல்லாம் அங்கங்க கேம்ப் போட்டிருக்கிறாங்க. இப்ப கர்த்தர் சொல்றாரு, இவங்கெல்லாம் கேம்ப் பண்ணியிருக்கிறாங்கல்ல, இவர்களை ஏற்கனவே உன்னுடைய கைகளில் நான் கொடுத்து விட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் அவர்களோடு போராடுவதற்கு முன்னாடி உன்னுடைய எதிரியின் கேம்ப்ல என்ன பேசுறாங்கன்னு நீ போய் கொஞ்சம் கேட்டுட்டு வாயேன் அப்படின்றார். 11ஆம் வசனம், அங்கே என்ன பேசுறார் என்று கேள். அப்படி அவனும் அவனுடைய வேலைக்காரனாகிய பூராவும் சேனையின் முன்னணியிலே ஜாமம் காக்கிறவர்களின் இடம் மட்டும் போனார்கள். 12ஆம் வசனம், மீதியானியரும் அமலேக்கியரும் சகல கிழக்கத்தி புத்திரரும், எத்தனை பேர் பாருங்க, வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் பாளையத்துல படுத்து கிடந்தார்கள். எதிரிங்க. அவர்களுடைய ஒட்டகங்களும் கணக்கில்லை, கடற்கரை மணலை போல. கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தை சொல்லுகிறான். இங்க பாருங்க, ஒருவன் சொப்பனத்தையும் சொல்லுகிறான், அதை வியாக்கியானம் பண்ற இன்னொருத்தனையும் ஆண்டவர் எதிரி கேம்ப்லேயே வச்சிருக்கிறார். கிதியோன் வந்தபோது மற்றொருவன் இன்னொருத்தன் சொல்றான், இது ஒரு சொப்பனத்தை நான் கண்டேன். சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்தது. கூடாரம் மட்டும் வந்தபோது அதை விழத்தள்ளி கவிழ்த்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடந்தது என்றான். மற்றுள்ளவன், ஹே, அதனுடைய அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியும். இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல. தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றான்.